பி ஏ காஜா முயினுத்தீன் பாகவி அவர்கள். மௌலவி பி ஏ காஜா முயினுத்தீன் பாகவி அவர்கள் புலவர் அகமது மைதீன், திருமதி ஜமீலா பிவி ஆகியோருக்கு பனிரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அன்று திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையத்தில் பிறந்தார். இவர் ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினத்தில் உள்ள அமானியா மதரசாவில் மூன்று ஆண்டுகள் குர்ஆன் மனப்பாட வகுப்பை முடித்து ஹாஃபிஸ் பட்டமும், பின்னர் வேலூரில் உள்ள அரபுக் கல்லூரியில் ஏழாண்டுகள் பயின்று மௌலவி பட்டமும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் கன்னியாகுமரி மாவட்டம் திருவரங்கோடு ஜாமிஉல் அன்வர் அரபுக் கல்லூரியில் பேராசிரியராக மூன்று ஆண்டுகள் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக தனது சொந்த ஊரான மேலப்பாளையத்தில் உள்ள உஸ்மானியா அரபுக் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். அத்துடன் அவ்வூரில் உள்ள பெரிய குப்பா பள்ளி வாசலில் இமாமாகவும் வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை நடத்துபவராகவும் பணியாற்றி வருகிறார். தமிழ்நாடு மற்றும் வெளிநாடுகளில் மார்க்க சொற்பொழிவுகளை ஆற்றி வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் நாள் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் வன்முறை பரவாமல் அமைதியை நிலைநாட்டி மத நல்லிணக்கத்தை பேணி பாதுகாத்தவர் என்கிற நிலையில் அப்போதைய மாவட்ட ஆட்சியாரால் பாராட்ட பெற்றவர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை என்னும் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களின் அமைப்பின் மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்ட இவர் மதங்களை கடந்து மனிதநேய பணிகளை திறம்பட ஆற்றி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டெல்லியில் வடகிழக்கு பகுதியில் சனாதன சக்திகள் நடத்திய வன்முறை வெறியாட்டத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவர் ஆற்றிய நிவாரணப் பணிகள் குறிப்பிடத்தக்கவை ஆகும். கோவிட் பெருந்தொற்று காலத்திலும் புயல், மழை, வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இவர் ஆற்றிய அருந்தொண்டு போற்றுதலுக்குரியதாகும். கண்ணிய தமிழர் காயிதே மில்லத் வழியில் சமூக நீதி, சகோதரத்துவம் மற்றும் மத நல்லிணக்கம் ஆகியவற்றுக்காக மௌலவி பி ஏ காஜா முயினுத்தீன் பாகவி அவர்கள் ஆற்றி வரும் அரும்பணிகளை பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காயிதே மில்லத் துறை விருதினை வழங்குவதில் பெருமை அடைகிறோம்.